படம் சூப்பர். எப்பவுமே தலை தான் தலை.
தலைங்க வேற லெவல் ப்ரோ. ஏய் இங்கோடா ஸ்டீஃபன். நல்லா இருந்தது ப்ரோ படம். அப்படியே மறுபடியும் புதுசு புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கு.
எத்தனை வருஷம் சின்ன வயசுல பார்த்தது ஞாபகம் இருக்கா? எப்போ பார்த்தது?
சின்ன வயசில் பார்த்தது எதுவுமே ஞாபகம் இல்லை. படம் மறுபடியும் பார்க்கும்போது தான் தெரியுது அது எப்படி இருக்குதுன்னு.
பயங்கரமாக இருக்கு. தலையை ஸ்டைலிஷாக பார்க்குறது
சூப்பர் லுக் ப்ரோ அவருது.
பயங்கரமாக நயன்தாரா
பயங்கரமாக இருந்தது ப்ரோ. என்ன ப்ரோ சொல்கிறது அதை பற்றி?
எப்படி இருந்துன்னு சொல்லு.
வேற லெவல் ப்ரோ. அவங்க ட்ரெஸ்ஸு தான் ப்ரோ அதில் மஜாவே.
பயங்கரமாக சாங்ஸ்லாம் எப்படி?
சாங்ஸும் சூப்பர் ப்ரோ.
அது ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது நல்லா தானே இருந்துச்சு அந்த படம். பார்த்ததுக்கு ஓகே தானே.
தலை ரொம்ப ஸ்டைலிஷாக இல்லை?
ஆமாண்ணா ஆமாண்ணா, அதே ஸ்டைல் அது.
முன்னாடி இருந்த லுக்லாம் பார்க்குறது சூப்பராக இருக்கு.
அந்த பழைய லுக் நல்லா தானே இருந்துச்சு.
நயன்தாரா
நயன்தாரா
சாங்ஸ் மட்டும்.
இல்லை, அவ்வளோதான்ப்பா.
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப நாள் கழிச்சு இப்போ பெரிய ஸ்க்ரீன்ல படம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஆமா, ஒரு ஒரு புது என்டர்டைன்மெண்ட் மாதிரி இருந்துச்சு. என்டர்டைன்மெண்ட் ஆமா, ஜாலியா ஹாப்பியா.
சின்ன வயசுல பார்த்துருப்பீங்கல்ல, அதுக்கப்புறம் இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் வரது, ஜாலியா என்ஜாய் பண்ணேன். இன்னும் எங்க பிரதர்ஸ் எங்க அண்ணாங்கெல்லாம் அண்ணா பாரு, நாங்கெல்லாம் ஒரே டான்ஸ் தான், செம்ம டான்ஸ் தான், செம்மையா இருந்தது.
பாட்டுலாம் வரும்போது எப்படி இருந்தது?
ஒரே குத்து டான்ஸ் தான், வேற லெவல், வேற லெவல், வேற லெவல், அவ்வளவுதான். அதுக்கு மேல பேச்சு இல்ல.
அப்படியே நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்ததா? சின்ன வயசு படம் படம் எப்படி இருந்தது? படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
சொல்லிட்டேன் பாரு. அதோட படம் எப்படி ப்ரோ இருக்கு? படம் எப்படி இருக்கு?
Super super bro.
படம் செம்மையாக இருந்துச்சு. தலையை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறது பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. பல வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அது ஏற்கனவே போன வாட்டியும் போட்டிருந்தாங்க, ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா எதிர்பார்த்ததெல்லாம் மங்காத்தா தான். அதை பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. சரி மங்காத்தா வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இதை விட்டாங்க. சரி கிடைச்சது ஓகே அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணோம். ஆல்ரெடி அந்த சேவல் கொடி பழக்கிற அந்த சாங்க்கெலாம் வந்து மறுபடியும் அதாவது வீட்டில் சன் மியூசிக்கில் பார்த்துனே இருந்து இப்போ நம்ம பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுவும் தலையை வந்து இப்போ ஃபுல்லாக அந்த சால்ட் அண்ட் பெப்பர் அந்த மாதிரியே போயிட்டே இருந்தோம்ல, மறுபடியும் அந்த ஸ்டைலிஷ் தலையை மறுபடியும் பார்த்தது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. பயங்கரமாக இருந்தது.
நயன்தாரா வர சீனு, ஐயோ அதெல்லாம் செம மாசா இருந்துச்சுங்க. அது வந்து சின்ன வயசுல பார்க்கும்போது பார்க்காம கடந்து போன ஒரு விஷயம். இப்போ தேட்டரில் இவ்வளோ பெருசில் வந்து பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவங்க காம்பினேஷன் அது இது எதுவுமே சொல்ல முடியல, எல்லாமே எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. தலையோட பர்த்டேக்கு ஃபுல்லாக என்ஜாய் பண்ண மாதிரி இருந்துச்சு ப்ரோ. அமிதா வந்து அதான் தெரியல, நயன்தாரா நமிதாவை கண்டுக்காத அளவுக்கு நயன்தாரா இருக்காங்க அப்படிங்கிறது தான் பயங்கர மாசாக இருக்கு. எனக்கு அவங்கள பற்றி பெருசாகவே தோணல, ஃபுல்லாக நயன்தாரா தான் தோணுச்சு. அஜித் தான், தலை தான், தலை தான், தலையை மிஞ்சி எங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் தான்.